நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை பண்ண போகிறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் பயங்கரமாக இருக்குது. தண்ணி பற்றாக்குறை அங்கங்கே ஏற்பட்டுருக்கு. அதுலேயும் ஒரு சில பகுதிகளில் குடிநீர் கிடைக்கிறது குதிரை கொம்பாக இருக்குது. இதெல்லாத்தையும் பார்த்த தலைவரோட ரசிகர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குடிநீரை இலவசமாக மக்களுக்கு வழங்க போகிறாங்க. ஸோ அந்த ஏற்பாடுகள் தான் நடந்துகிட்ருக்கு. நாளை முதல் இதை செயல்படுத்த போகிறாங்க தலைவரோட ரசிகர்கள். குறிப்பாக நம்ம வேலூர் மாவட்ட சோளிங்கர் என் ரவி அண்ணா தான் இதுக்கு தலைமை தாங்கி இதை நடத்தி வைக்க போகிறாரு. தலைவரோட ரசிகர்கள் என்றைக்குமே எந்த ஒரு எதிர்பார்ப்புக்காகவும் இந்த மாதிரி உதவிகள் செய்கிறது கிடையாது. அவங்க தலைவர் எவ்வழியோ அவ்வழியில் நம்மளும் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி உதவிகள்லாம் செய்கிறாங்க. ஏன்னா தலைவரே அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இந்த மாதிரி உதவிகள் செய்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயந்தான். கண்டிப்பாக இன்னொரு நடிகருடைய ரசிகர்களாக இருந்தாங்கன்னா அப்படி பண்ணவே முடியாது. தலைவரோட ரசிகர்கள் அப்படிங்கிறதுனால, தலைவரை பார்த்து நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு ராயல் சல்யூட். கூடவே நம்ம சோளிங்கர் ரவி அண்ணாவுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.